ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி. நம்ம குட்டி கிருஷ்ணருக்கு கிருஷ்ண வேஷம் போட்டு பாதம் போட்டு நம்ம வீட்டில் சிறப்பாக பூஜை செய்துங்க. நம்ம குட்டி கிருஷ்ணர் எப்படி பாதம் போட்டுன்னு வர்றாரு பார்த்தீங்களா? ரொம்ப சுட்டி, ஆனால் அவனை சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சிங்க. ஒரு வழியாக இப்போ தான் சிரிச்சிட்டு வரான்.
மௌலி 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 மௌலி.
மௌலி இங்க பாரு.
மௌலி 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 நேரு நல்ல மௌலி அட மௌலி நேரு நேருக்காத சொல்லி மௌலி மௌலி மௌலி. இன்னும் ரொம்ப அதனால அப்படியே போ சாமி கும்பிட்டா கும்பிட.
கிருஷ்ணர் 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 அணி லட்டு பொங்கல் நெய் எங்க? ஓ ஜெய்
சூப்பரா.
மௌலிக்குட்டி அப்ப பையிலே லைட்டு வச்சுக்கோ.
வீடியோவா?
ஆ ஆ நீங்க பாரு. டி ஏய் அப்ப
நீ கூப்பிடு.
அப்ப
அப்பா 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 அப்பா.
சாப்பிடுது, லட்டு சாப்பிடுதாங்க பாரு.
என்ன பண்ற நீ?
பாட்டு பாரு.
நீ பாட்டா? இங்க பாரு, இங்க பாரு.
பாரு. ஏய் மௌலி இங்க பாரு. கிருஷ்ணா கிருஷ்ணா என்னடா சாப்பிடுற? லட்டு என்னடா கிருஷ்ணா? குட்டி கிருஷ்ணரு இங்க பாரு.
விஜய். மௌலி.
மௌலி.
மௌலீஸ்வரன்.
ம்ஹும். அந்த புல்லாங்குழல கொடுத்ததும் போதும்.
ஊது ஊதுற.
ஆ. அவ்வளோதான். எங்கள் குட்டி கிருஷ்ணருக்கு பசி எடுத்தாச்சு. ஸோ குட்டி கிருஷ்ணர் புட்டி குடிக்கிறார் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.